ஏழாவது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அங்கன்வாடி ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில், அவர்களிடம் முதல்வர் ரங்கசாமி பேச்சுவார்த்தை நடத்தியதுடன் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக உறுதியளித்தார். ஆனால் இதுவரை முதல்வர் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாததால் அங்கன்வாடி ஊழியர்கள் சாரம் பகுதியில் உள்ள மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சங்கத்தின் தலைவி ராஜலட்சுமி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் கலந்து கொண்டு ஏழாவது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், மாதந்தோறும் சம்பளம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் புதுச்சேரி அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.